குழு தலைவர், ஆலந்தூர் தெற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் மரியாதைக்கும் போற்றதுக்குரிய அண்ணன் சந்திரன் அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம். அதற்கு முன்பாக நம்முடைய அமைச்சர் பெருமக்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய மாமன்ற உறுப்பினர் துணை செயலாளருமாகிய சாலமன் அவர்களே, துணை செயலாளர் அன்பு சகோதரி சத்யா ராய ராஜேஸ்வரி சத்யா அவர்களே, பொருளாளர் ரமேஷ் அவர்களே, வருகை தந்து சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நம்முடைய அண்ணன் டெல்லி பாபு அவர்களே, கோட்டீஸ்வரன் அவர்களே, அழகேசன் அவர்களே, ஜெயா அவர்களே, சையத் அபுதாகிர் அவர்களே, சார்ந்தவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற தாய்மார்களே, ஆங்காங்கே.
இயக்க தோழர்களுக்கெல்லாம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுதலை, நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நாடு முழுவதும் நம்முடைய தோழர்கள், கழக நிர்வாகிகள் எல்லாம் நம்முடைய தலைவருடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு நமது குடும்ப விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நம்ம மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கப்பட்ட நிகழ்ச்சி வருகிற ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வரை பொதுக்கூட்டங்கள், பட்டிமன்றம், கருத்தரங்குகள், மரக்கன்றுகள் நடுகிற விழா, விளையாட்டுப் போட்டிகள், இரத்த தான முகாம், மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம், இப்படி பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய அளவிற்கு பல்வேறு நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகளை நம்ம மாவட்டத்தில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தலைவருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் நமக்கு கிடைத்திருக்கிற தலைவரை போல வேற எந்த இயக்கத்திற்கும் கிடைக்க முடியாத ஒரு அற்புதமான தலைவரை நாம் தலைவராக பெற்றிருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, இன்னைக்கு வயசு அவருக்கு எழுபத்தி ரெண்டு. இந்தியாவிலேயே பல தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள் இருக்கிறது. நாங்களும் ஆய்வு பண்ணி பார்த்தோம். ஆக இந்தியாவிலேயே எழுபத்தி ரெண்டு வயது நிறைந்த ஒரு தலைவர், ஐம்பத்தெட்டு ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஒரே தலைவர் நம்ம தலைவரை தவிர நீங்க யாரையும் அடையாளம்.
எல்லாம் படிக்கணும்னு சொன்னார். தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அவருக்கு அக்கறை இருக்கும்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கும் கூடுதல் அக்கறையோடு தான் மிக விரைவாக இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு எங்கள் பிள்ளைங்களாம் நாளைக்கு போய் நல்ல விதத்தில் தேர்வு எழுத வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த மேடையிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ் மொழியை முடிச்சுட்டு ஆங்கில தேர்வை நாளை எழுத இருக்கிறார்கள் சொன்னால் இந்த இரு மொழியே எங்களுக்கு போதுங்கிறதானே நாங்கள் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த நாள் என்பது மிகவும் வரலாற்றில் மிகவும் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படுகின்ற ஒரு நாளாக இதை நான் பார்க்கின்றேன். ஏன்னா இன்றைக்கு காலை நடந்த நிகழ்வு என்பது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய மாநில உரிமைகளை ஒவ்வொரு விதத்திலும் பறித்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்திற்கு நாமெல்லாம் ஒன்றிணைந்து குரலை எழுப்ப வேண்டும் என்கின்ற விதத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி இந்த மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் தொகுதியெல்லாம் நாங்கள் மறுசீரமைப்பு செய்ய போகிறோம் என்கின்ற ஒரு சூழ்ச்சியை செய்கின்ற ஒன்றிய அரசிற்கு என்னதான் கட்சியின் பெயரால், கொடியின் பெயரால், கொள்கையின் பெயரால், தலைவருடைய பெயரால் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் ஒரே இடத்தில் நின்று அதை எதிர்ப்போம் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அழைப்பை ஏற்று பங்கு பெற்றிருக்கின்ற அந்த அனைத்து தலைவர்களுக்கும் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன பொழுது தனிப்பட்ட ஒரு மு க ஸ்டாலினுக்கான பிரச்சனை அல்ல, இது தனிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான பிரச்சனை அல்ல.
தலைவா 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 என்றும் நீ உனக்கே தலைவா. தலைவா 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 தினம் வாழ்ந்திருப்போம் நிறைவா. தலைவா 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 வேறு யார் உனக்காய் வருவா? தலைவா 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 அலை ஓய்வதில்லை தலைவா.